Friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது கூட சீரகம், சோம்பு ரெண்டுத்தையும் சேர்த்து பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் கொஞ்சம் பொடிசாக, உங்களுக்கு எவ்வளோ பொடிசாக தேவையோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலர் மாறணும். அந்த கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த கலர் வந்து நல்லா மாறிடும். அப்போ வந்து நான் தக்காளி ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அது கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். அதுக்காக தான் சால்ட்டு போடுறோம். நல்லா சால்ட்டு போட்டு இன்னும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இது மாதிரி நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் இருக்கும் குழம்புல, அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இந்த கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்திங்கன்னா எப்பயுமே அட அடி பிடிக்காது. அப்போ தான் நல்லாவும் இருக்கும். நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து மூணில் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலாவும் வீட்டில் அரைச்சது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி தேவை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து மறக்காமல் இந்த ரெசிபியை அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுக்கிறேன். தண்ணி நல்லா நல்லா கொதிக்கணும். அந்த அளவுக்கு கொதித்த பிறகு நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் சிக்கன் குழம்பு மசாலா வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும், கறி குழம்பு மாதிரி இருக்கும், திக்காகவும் ஆகும். அதனால நான் அதை சேர்த்துக்கிட்டேன். அதை சேர்த்து நான் மூடி வச்சிடுறேன். ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் கழித்து நல்லா சுண்டி வந்துடுச்சு, நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இன்றைக்கி அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அஞ்சு முட்டைக்கான கிரேவி வந்துருச்சு. அதனால நான் வந்து அஞ்சு முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றிக்கிறேன். அந்த இது உடையாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அப்படியே அழுக்கழுக்காக ஒரு முட்டை ஒரு முட்டையாக எடுத்து அவங்கவுங்களுக்கு வைக்க முடியும், சர்வ் பண்ண முடியும். இது நல்லா உடச்சி ஊற்றி இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சா போதும், நல்லாவே வெந்து வந்துடும் முட்டையும். பாருங்கள், நான் காட்டுறேன், நல்லா வெந்து வந்துடுச்சு முட்டையும் கிரேவியும் நல்லா திக்காயிருச்சு. இப்போ இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இதை சாப்பிட்லாம். நான் கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிடுறேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு இந்த கிரேவி. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்குமே இந்த டிஷ் ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் எல் சப்பாத்திலேருந்து ரைஸ் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.